ஆப்பத்தை வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து நம்ம அரிசியோ அரிசி மாவோ சேர்க்கலை, ரவையில் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு 2 கப்பு வந்து வறுத்த ரவை எடுத்துக்கணும். அதுக்கு கூட வந்து 1 கப்பு வந்து அவல். அவலை வந்து அப்படியே சேர்க்காம நல்லா கழுவிட்டு ரவை கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து தண்ணி வந்து ஒரு 2.5 கப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஒரே கப்பில் அளந்துக்கோங்க. ஒரு 2.5 கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதை நல்லா ஊற வைக்கணும். ஒரு 15-20 நிமிஷத்துலேயே வந்து ரவையும் அவலும் நல்லா ஊறிடும். நான் இன்றைக்கி வந்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ எடுத்து பார்க்கும்போது இது நல்லா ஊறி வந்துட்டுது. ரவையும் அவலும் நல்லா ஊறிட்டுது. இது மாதிரி ஊறி இருக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் வந்து 1 கப்பு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அதுக்கு கூட வந்து 1 டீஸ்பூன் வந்து இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு, 1 டீஸ்பூன் வந்து ஜீனி சேர்த்துக்கோங்க. ஈஸ்ட்டு சேர்க்கும் போது ஜீனி சேர்த்தா தான் நல்லா பொங்கி வரும். இதுக்கு கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஊற வச்சு வச்சுருக்கோம்ல ரவையும் அவலும், அதை இதை கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும். தேங்காய்லாம் வந்து நல்லா அரைஞ்சிடணும். நம்ம இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் அரைச்சிடாதீங்க. இதை மாதிரி நல்லா அரைச்சிட்டு இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி மூடி வச்சிடலாம். இப்போ வந்து வெயில் காலம்னா 1 மணி நேரத்துலேயே வந்து பொங்கிரும். இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு சேர்த்துக்கனால 1 மணி நேரத்துலேயே பொங்கிரும். இப்போ குளிர்காலமாக இருக்கனால ஒரு 2-3 மணி நேரம் ஆகும். எனக்கு இன்றைக்கி வந்து ஒரு 3 மணி நேரம் ஆச்சுது பொங்கி வர்றதுக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்தோடனே நம்ம எடுத்து சுட வேண்டியதான். ஆனால் இது வந்து மாவை வந்து கரண்டியை வச்சு கலந்து விட்டுறாதீங்க. கலக்காமல் அப்படியே எடுத்து தான் சுடணும். இப்போ வந்து ஆப்ப சட்டியை நல்லா சூடாக்கிட்டு லைட்டாக எண்ணெய் தடவி விட்டு ஒரு கரண்டி மாவை ஊற்றி நம்ம நல்லா சுற்றி நம்ம appam சுடுவோம்ல அதேமாதிரி சுற்றி மூடி போட்டு வேக வச்சிட வேண்டியதுதான். இப்போ ஆப்ப சட்டி இல்லைன்னா நம்ம தோசைக்கல்லில் கூட போட்டு ஒரு பக்கம் மட்டும் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இந்த appam வந்து நல்லா டக்குன்னு வெந்துடும். டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ வந்து appam வந்து ரெடி ஆகிட்டுது. இதே மாதிரி எல்லா ஆப்பத்தையும் சுட்டு எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.